Hi bro, hi sister, praise Lord. உங்களை பத்தி நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. என்னை பத்தியே நான் என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நேற்றைய தினத்துல சர்ச்சுக்கு போகும்போது ஆராதனை நேரத்துல, ச்சே நம்மளெல்லாம் யாரா நினைப்பா, என்னடா வாழ்க்கை எப்படியோ போகுது அப்படின்னு சொல்லி நானும் அப்படியே லைக் ப்ரே பண்ணிட்டே இருந்தேன். அப்போ ஆராதனை நேரத்தில் ஒரு பாடல்ல ஆண்டவர் வந்து, நான் உன்னை மறப்பது இல்லடா, நான் உன்னை நினைச்சிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையும் கொடுத்தாரு. பிரதர் சிஸ்டர், ஒரு வேளை இன்னைக்கு நீங்க நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, அவங்கெல்லாம் கூட உங்களை மறந்துருக்கலாம். ஓகே, இன்னைக்கு நிறைய பேருக்கு பெத்த தாய் தகப்பனே கண்டுக்கிறதே இல்லை, மதிக்கிறதே இல்லை. ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களை நான் என்னைக்குமே மறக்கிறது இல்லைன்னு ஒரு வார்த்தையில சொல்றாரு. வார்த்தைக்குள்ள போயிடலாம், நான் பேச நல்லா இருக்காது. ஸோ ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல, ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஆமென். எத்தனை பேருக்கு புரியுது பிரதர் சிஸ்டர்? சீரியஸா சொல்றேன், உங்களை குறிச்சு வச்சிருக்க திட்டம், பிளான், நீங்க என்ன ஆகணுன்றதெல்லாம் அவருக்கு தெளிவா தெரியும். ஓகே, நீங்க கலெக்டர் ஆகணுமா, இல்லைன்னா இந்த வேலை செய்யணுமா, அந்த வேலை செய்யணுமா, ஆனா எல்லாத்தையும் கரெக்டா ஏற்ற நேரத்துல செய்வாரு. ஸோ அதுக்கு நீங்க அவரை மறக்காம இருக்கணும். That's a target, main மேட்ரே அதான். இன்னைக்கு நம்மளை யாருமே நினைக்கல, நீங்க நினைக்கலாம். உங்களை நினைக்க ஒருத்தர் இருக்காருன்னா நீங்க அவரை நினைக்கணும். So please at least give some time, spend some time with God. Okay, கர்த்தரோட கூட இணைங்க, அவரை நினைங்க. அவர் உங்களை குறிச்சு வச்சிருக்க நினைவுகளை அதி சீக்கிரத்துல நினைச்சு உங்களை மறக்காம பக்கவா செஞ்சு முடிப்பார். எத்தனை பேருக்கு புரியுது? புரியல திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவா புரியும். இந்த நாள் இல்லாம மீண்டும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், அல்லேலூயா. Love you.